ஒரு ரோசாப்பூ கண்ணீர் விடுகிறது, இந்த ராசாவ நினைத்து அழுகிறது. ஒரு ரோசாப்பூ கண்ணீர் விடுகிறது, இந்த ராசாவ நினைத்து அழுகிறது. மாறுபட்ட கோணத்திலே நீ காதல் செய்தலால், மாறுபட்ட கோணத்திலே நீ காதல் செய்ததால் இந்த ஏழையை நீ மறந்திடு, உன் எண்ணங்களை என்றுமே மாற்றிடு. ஒரு ரோசாப்பூ கண்ணீர் விடுகிறது, இந்த ராசாவ நினைத்து அழுகிறது. தங்கத்தோடு தங்கமும் சேர்ந்தா பொன்னிறமாக மாறிடுமே, அது புத்தம் புதுசா ஜொலித்திடுமே. தங்கத்தோடு தங்கமும் சேர்ந்தா பொன்னிறமாக மாறிடுமே, அது புத்தம் புதுசா ஜொலித்திடுமே. அந்த தங்கத்தோடு தகரமும் சேர்ந்தா தரங்கட்டுதான் போயிடுமே. அந்த சுத்த தங்கம் அது நீதானே, அந்த சுத்த தங்கம் அது நீதானே, இந்த தகரமும் இனி நான் தானே. நினைப்பதெல்லாம் நடந்து விடாது, உன் நினைவுகளை என்றுமே மாற்றிவிடு. ஒரு ரோசாப்பூ கண்ணீர் விடுகிறது, இந்த ராசாவ நினைத்து அழுகிறது. என் மனதில் இடம் பிடித்த ஏற்றமிகு பெண்மணியே, என் மனதில் இடம் பிடித்த ஏற்றமிகு பெண்மணியே, உன் உன் மனதில் இடம் பிடிக்க எனக்கொரு விதியும் இல்லை. வேதனையில் வாழ்கிறேன், சோகத்தில தவிக்கிறேன், வேதனையில் வாழ்கிறேன், சோகத்தில தவிக்கிறேன். பாட்டெடுத்து பாடுறேன் பாசமுள்ள கண்மணியே, பாட்டெடுத்து பாடுறேன் பாசமுள்ள கண்மணியே. நினைப்பதெல்லாம் நடந்து விடாது, உன் நினைவுகளை என்றுமே மாற்றிவிடு. ஒரு ரோசாப்பூ கண்ணீர் விடுகிறது, இந்த ராசாவ நினைத்து அழுகிறது. ஒரு ரோசாப்பூ கண்ணீர் விடுகிறது, இந்த ராசாவ நினைத்து அழுகிறது, நினைத்து அழுகிறது, நினைத்து அழுகிறது.